தூதரான இப்ராஹிம் நபிகளாரின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக இந்த பண்டிகையை ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகிறார்கள். இப்ராஹிமின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகைகள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இன்றைய தினம் உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மேலப்பாளையம் உள்ளிட்ட மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் பள்ளிவாசல்களிலும் இந்த இஸ்லாமிய முக்கிய பண்டிகையான இந்த பக்ரீத் பண்டிகையானது வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று காலையிலேயே அதிகாலையிலேயே அவர்கள் புத்தாடை அணிந்து தற்பொழுது ஒவ்வொரு பகுதிகளிலும் சிறப்பு தொழுகையானது நடைபெற்று வருகிறது. சிறப்பு தொழுகை நிறைவாக ஒருவர் சமாதானத்தை தழுவிக்கொண்டு அதன் பின்னர் அவருடைய வீடுகளில் ஆடு, மாடு, ஒட்டகம் போன்றவற்றை அவர்கள் இறைவன் பெயரால் பலியிட்டு அவற்றை 3 சம பங்குகளாக பிரித்து ஒரு பங்கை அண்டை வீட்டாருக்கும் நண்பர்களுக்கும் மற்றொரு பங்கை ஏழைகளுக்கும் கொடுத்துவிட்டு மூன்றாவது பங்கை தங்களுடைய தேவைகளுக்காக அந்த பயன்படுத்தி வருகிறார்கள். இதனையே ஈகை திருநாள் என்றும் கூறப்படுவது வழக்கம். அந்த வகையில் இஸ்லாமியருடைய இந்த பக்ரீத் பண்டிகையானது திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் வெகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக மேலப்பாளையத்தில் எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில தலைவர் முபாரக் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள், டிபிஎம் மைதீன்கான் உள்ளிட்ட அவரவர் பகுதிகளில் இன்றைய தினம் இந்த பக்ரீத் பண்டிகையில் சிறப்பு தொழுகையில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இவ்வாறாக மாவட்டம் முழுவதும் இந்த பக்ரீத் பண்டிகையானது கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஹரிணி.
பக்ரீத் பண்டிகை குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுடலைக்குமார்.
قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى.
பெருநாள் என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாளுடைய.
மதுரையில் பிரதான குடிநீர் குழாய்களில் இணைப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் 2 நாட்கள் குடிநீர் நிறுத்தப்படுவதாக மதுரை மாநகராட்சி அறிவித்துள்ளது. மதுரையில் பிரதான குடிநீர் குழாய்